எஸ்விஎம்மில் அதிரடி ப்ரோமோ போட்டிருக்கேன். அனி ஆயில் மற்றும் தொமத் ஒன் பீஸ் வந்து எழுபத்தஞ்சு சென்ட். எக்ஸெட்டா புளை மற்றும் வெஃப் வந்து இருக்குது முந்நூற்றி நாற்பது கிராம். புளை வந்து ஒரு யூரோ எழுபத்தி ரெண்டு சென்டிம், வெஃப் வந்து மூன்று யூரோ எழுபத்தி ஒம்பது சென்டிம். சிவான் மார்க்கில் புளை மற்றும் வெஃப் வந்திருக்குது ஒரு யூரோ அறுபத்தாறு சென்ட்டும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, சிவான் மார்க்கில் முந்நூற்றி நாற்பது கிராமில் வந்து புளை மற்றும் வெஃப் வந்திருக்குது ரெண்டு யூரோ முப்பத்தி ரெண்டு சென்டிம் வந்து எடுத்துகிட்டு போங்க. தொமத் கான்சன்ட்ரேட் மெடிசிரா மார்க்கில் வந்திருக்குது ஒரு யூரோ நாற்பத்தி ஒம்பது சென்டிம் எண்ணூறு கிராம் வந்து எடுத்துகிட்டு போங்க. எஸ்விஎம்மில் பிங்கோயில் மார்க்கில் ஒலிவ் ஆயில் வந்திருக்குது நாலு யூரோ எழுபத்தி மூணு சென்டிம் வந்து எடுத்துகிட்டு போங்க. எஸ்பிஎம்மில் புளு வாட்டர் வந்திருக்குது கெத்குவில் அஞ்சூறு மில் போட்டது இருபத்தி நாலு பீஸ் போட்டது லிச்சி போம் ஃபேஸ் ஃப்ரைஸ் கெத்குவில் வந்திருக்குது வந்து எடுத்துகிட்டு போங்க இருபத்தி ஏழு யூரோ தொண்ணூறு சென்டிம். எஸ்பிஎம்மில் புது வரவு பேண்டாபிரிக் ஃபோர்த்தில் வந்திருக்குது. லெத்தலில் வந்து ஒரு லிட்டரில் ஆறு போட்டது நாலு யூரோ தொண்ணூற்றி ஒம்பது சென்டிம். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையட்டும். எஸ்விஎம் உடன் உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.